தங்கப்பிள்ள, தங்கம், தங்க பொண்ணு, என்னடா தங்கம், அச்சோ அண்ணி பொண்ணு, அண்ணிடி என்னம்மா என்னடா அத்த உனக்கு நல்லா ஆகட்டும்டா. நான் உனக்கு உன் பொண்ணுங்களை வெ- எவ்வளோ பத்திரமா வச்சிருக்கேன் தெரியுமா? ஆ ஆ ஆ ஆ வா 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 பாப்பா. இதை பார்க்கவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இதெல்லாம் பார்க்கறக்கே. இந்த கடவுள் ஏன் இந்த வாயில்லாத ஜீவன்களை இப்படி படைச்சு அது இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்து தாய் பாசத்தை கொடுத்து இந்த ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாங்க நாயை அழிக்கணும் ஒழிக்கணும்னு. ஏங்க அதுவும் ஒரு என்ன சொல்கிறது, அதுவும் ஒரு உயிருங்க. அதுக்கு தாய் பாசம் இருக்கும். இங்கே பாருங்க, உங்கள் குழந்தைங்க இப்படி இருக்கும்போது உங்களை கொல்ல சொன்னால் எவ்வளோ வலிக்கும். சரி. ஆ, என்னம்மா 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 என்னடா ஆ, ஆ. ஏம்மா பாப்பா பால் குடிக்கிறாளா? அத்தோ தங்கம் அண்ணிடியே அண்ணு பொண்ணு. பாருங்க எவ்வளோ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசு.